Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா, சுரைக்காயில் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை போட்டிருக்கேங்க. அதை நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுத்துட்டு சமைச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க, வாசமாக இருக்கும். பாருங்கள், அது கருகாமல் நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து தேவையான தண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் ஒரு கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ பச்சை மிளகா 2 கீரி வச்சுருக்கேங்க, அது போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 7-8 பல் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஒரு 3 சேர்த்துருக்கேங்க. பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்காங்க. ஒரு 10 கிட்ட சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சுரைக்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலரி விட்டுருவோங்க, பருப்பு வந்து அடியில் தங்காத போல். பாருங்கள், மூடி போட்டு இதை ஒரு 2 விசில், 1 இல்லை 2 விசில் விடுங்க, நல்லா குழஞ்சி வந்துடும். பாருங்கள், வெயிட் போடலை. மேலே அது மேலே ஆவி வந்தோடனே போடுங்க, அப்போ தான் குக்கர் மேலே பொங்கி ஊற்றாது. பாருங்கள், 2 விசில் கொடுத்துட்டேன். அந்த ப்ரெஷர் அணுனதுக்கப்புறமேட்டு நம்ம திறந்துருவோம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதில் மத்தோ இல்லைனா அந்த மேஷரோ வச்சு இது பண்ணிடலாங்க. நான் ஃபுல்லாக கடைஞ்சி உப்பு போட்டு கடைஞ்சிக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாக மசிஞ்சு கொடுக்கும். நான் உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்துட்டேங்க. நம்ம கடைஞ்சி வச்சாச்சுங்க. இந்த அளவு போதும். இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிச்சிடலாங்க. அதுக்கு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கடாய் ஒன்று வச்சிடுறேன். எண்ணெய் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இது மூணும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு, உளுந்து, சீரகம் இதெல்லாம் வறுத்து பட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எப்போதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேருங்க, இல்லைன்னா அது கருகிடும், வாசம் வராது. பாருங்க, நான் அதை வதக்கி எடுத்துகிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன் கொத்தமல்லி தூவிட்டு. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.